வணக்கம், இதோ என் பாஸ்போர்ட்.
பார்ப்போம். சரி, எல்லாமே நல்லா இருக்கு.
ஒரு நிமிஷம், அது கனி தனியா? அந்த அறிவிப்பு பலகையை பார்க்கவில்லையா? விமானத்தில் இனிப்பு இல்லை. ஓ, ஆனால் இவை எனக்கு பிடித்தவை. ஓசை சரி. அடடா, என் கமீஸ் இல்லாமல் பயணம் செய்ய விரும்பவில்லை. சரியாக நான் ஒன்றைத்தான் எண்ணிக்கொண்டேன். இங்கே யாரும் என் தலைக்கழலுக்கு கீழே பார்க்க போவதில்லை. ஓ, அதாவது நல்லது, எனக்கும் ஒரு திட்டம் இருக்கிறது. வணக்கம், இதோ என் கடவுச்சீட்டு மற்றும் எனக்கு எந்த ஐஸ்கிரீம் இல்லை. ஆனால் என்னிடம் கவனம் ஒரு மாயை உள்ளது. நான் என் தொப்பிக்கு கீழ் ஜெல்லி வைத்தேன். மற்றும் என்ன? ஐயோ, என்ன?
அப்ரகடாப்ரா. பூம். நான் இனிப்பை நகர்த்தினேன்.
வாவ், அது நிஜமான மந்திர தந்திரம். இருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் வைத்திருந்தீர்கள்.
மீந்திருக்க.
ஓ, என் கமிஸ். நான் உங்கள் தகவல் கொள்வேன். இதோ என் பாஸ்போர்ட் மற்றும் பஸ் டிக்கெட்டும். நான் விமானத்தில் ஏறவா?
மிகுந்த சந்தோஷம் அனைவரும். நாளை தீப்தியை பார்க்க வேண்டும். சூசி, இதற்கு நீதான் பியாருப்பாளி. வழிவிடு, நான் இதை அவள் அடையச் செல்வேன்.
பூ பூ பூ, என் இனிப்புகளை எடுக்க எப்படி எனக்கு தெரியும்?
நான் ஒரு துண்டை பறிக்க முயற்சித்தால் ஒவ்வொருவருக்கும் ரோஷமாகாதுன்னு நினைக்கிறேன். எவ்வளவு சுவையாக இருக்கிறது. நான் இன்னும் கொஞ்சம் கூட உணவலாம் என நினைக்கிறேன். புதிய பயணிகள் வணக்கம். மிஸ் டிக்கெட் தயவு செய்து. ஹே, நிச்சயமாக
கதவுகள் தயவு செய்து.
நாம் பார்க்கலாம். ஓஹோ, அவள் அழகாக இருக்கிறாள். வாழ்வில் அவள் இன்னும் சிறப்பாக இருக்கிறாள். ஓ, தயவு செய்து உள்வாங்க.
நன்றி நன்றி, நான் சீக்கிரம் போய்விடுவேன். சரி, நான் இப்போது விமானத்தில் இருக்கிறேன். வணக்கம் அனைவருக்கும்.
எவ்வளவு அமைதியாக இருக்கிறான்.
இறுதியாக நான் என் இனிப்பை பாதுகாப்பாக சாப்பிட முடிகிறது. நான் பிஸியாக இருக்கிறேன். எவ்வளவு உற்சாகமா இருக்குது. எனக்கு ட்விக்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஆச்சரியமாக அவளுடைய சீனி பொருள்களை மறைத்து எடுத்து செல்றா. நானும் செய்ய வேண்டுமா? என் வாயில போன்றே நீர்த்துளிகள் பிறந்து வருகின்றன.
அல்லா, இங்கே யார் இருக்கிறார்?
அப்படியா? என் டிக்கெட்டை சரிபார்க்க முடியுமா?
ஆம், ஆம், உள்ள வாருங்க. கண்டிப்பா.
நன்றி, நீங்கள் ஒரு பொன்னானவர்.
அந்த பக்கம் அரவரம் தான்.
சேதம்.
சரி, அவன் கவனம் வேறு திசையில் இருக்கும்போது நாம் உள்ளே புகுந்துடலாம்.
வேயா என்ன நினைக்கிறாய்? முதலில் இனிப்புகளை கொடு.
அவளை சரிபார்க்கவும் செய்யவில்லை. அதுதான் அந்த பெண்ணின் விஷயம்.
நோக்கு, அது பந்து.
அது சாராண்டு, நீ சென்று வா.
இந்த காவலர் முட்டாள். என்னால் விமானத்தில் இருக்க முடிந்து விட்டது. தயவு செய்து பார்வை விடாதீர்கள் நண்பர்களே. எனக்கு அவற்றை இறுதியாக கைப்பற்ற முடிகிறது. முட்டாள்தனம்.
ஓஹோ, அங்கே இனிப்புகள் வெற்று பேயாள்கள் உள்ளன. முட்டைகளை இவை வெளியாகவே உள்ளன.
நான் எங்கு தொடங்கவும்?
ஸ்னிக்கர்ஸ் எவ்வளவு சுவையானது.
இப்போது உங்கள் முறையில் பால் பிழியுங்கள். ஓ ஆம், இது ஒரு மிகவும் இனிமையான பறக்கும் பயணமாகும். அதை விட்டுடு. அடுத்தது அடுத்தது. ஹூ.
பாவம், அவனுக்கு பாதத்தில் தகடு இருக்கிறது. தயவு செய்து என்னை விட முன்பே வந்துவிடுங்கள். அவன் மிகுந்த வலியில் இருக்க வேண்டும்.
மன்னிக்கவும் ஐயா, உங்க சீட்டு இருக்குதா? பரவாயில்ல, உள்ள வாருங்க. அது ரொம்ப வலிக்குதே, நான் நிறுத்த முடியல.
இது என் சீட்டு.
எவரும் கவனிக்கவில்லை போல் இருக்கிறது. ஹா, இந்த கிளறல்கள் அனைத்தும் உணர்வுகளை சீல் செய்ய வைத்து விட்டன. ஹை, நான் அமர்கிறேன்.
அந்த ஏற்படுகிறோம். இது
ஹே, இதை என் மீது எடுத்துவிடு.
தொகுப்பாளம்.
முற்றிலும் பைத்தியம்.
எனக்கென்று உங்களுக்கு போதுகிறேன். சற்றே கஷ்டை அகற்ற விடுங்கள்.
டாடா, இதோ என் வாழ்க்கையின் ரகசியங்கள்.
ஆஹா, அத்துப்பல் இருக்கிறது.
சரி, என் பிரியமான ட்விக்ஸ் ஏற்கனவே நான் ஊறுது. இதுவும் விமானத்தில் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும்.
நான் முடியுமா?
மிகவும் சரி, உங்களுக்கு தேவையானதை எடு.
ஊரே நன்றி.
என்ன உற்சாகமான கிட்டு கேட். ஓ, என் இனிப்புகள். இரு, என்ன? நான் மீண்டும் கூறுகிறேன்.
எப்படி என்று கேட்கவே இல்லை. எல்லாவற்றையும் இந்த செக்குவில் வையுங்கள்.
ஓ, அழுதுகின்றாய், எனக்கு மிட்டாய் கொடு. ஓ இல்லை, எனது கேண்டன். ஒரு யோசனை. பாதுகாப்பு காவலர் சூசன் குழுமத்திலார் ஒரு பேட்ச், மீசை, கண்ணாடி மற்றும் தொப்பி சேவைக்கு தயாராக உள்ளார். அஹம், மன்னிக்கவும், நேரம் பார்த்தீர்களா? இது ஏற்கனவே எனது தடிமந்து நேரம். ஆகவே வாங்க, இங்கிருந்து வெளியேறுங்கள். நான் மிட்டாய் எடுக்கிறேன். சரி, அவன் போகவிட்டது என எண்ணுகிறேன். நான் பறிமுதல் செய்கிறேன்.
இனி மிட்டாய்கள் என்னுடையது.
அட, எதற்காக காத்திருக்கிறாய்? இனிப்பு கொடுக்கிறாய். நல்ல வேலை, உள்ளவாட. நல்ல பெண்.
திட்டம் வெற்றி பெற்றது.
இப்போது நான் சொன்னேன்.
எவ்வளவு சர்க்கரை வாண்டிகள்! விமானத்துக்கு செல்வது மட்டும் மீதமுள்ளது.
அங்கே
9.
இது எனது 3.
என் இருக்கை. இந்த மீசைகளை நான் பறிச்சிடுவேன், அரசடித்திடுவேன். என் புருவங்களுக்கு என்ன ஆச்சு?
என்ன நடந்தது?
ஓ ஆம், பாப்போம்.
ஏன்?
சுவையானது.
இது ரொம்ப ரசிக்கிறேன்.
எனக்கு M&M's மிகவும் பிடிக்கும். முட்டாள் விஷயம். சரி, நான் இப்போ அதை சரி செய்து விடுகிறேன். விமானத்திலிருந்து உடனே வெளியில வா.
உதவுங்கள், கவர்ச்சியான பாதுகாப்பு காவலர்.
சரி, நீ என் கையில விழுந்து போன. செல்லுங்க செல்லுங்க. நிக்கிறீங்களே. ஓ வா, இது உண்மையான கெய்ஷாவா?
வாவ், அவள் சந்தேகமாக தோன்றுகிறாள். ஆனால் பாஸ்போர்ட் நல்லவாறு இருக்கிறது. ஆனால் வீரட்சி மெழுகு பாட்டில் என்பதைப் போல தெரியவில்லை. சரி, பரவாயில்லை.
மிகவும் நன்றி. உள்ள வாங்க.
அரிகதோ. வாவ்,
இது உண்மையான கேஷா. ஒவ்வொரு நாளும் கேஷா கிடைப்பதில்லை.
அவர்களா?
அப்படியா? இப்போ நான் கொஞ்சம் சாப்பிட முடியும். யாண்டி என் பிரியமான கம்மி பிரின்கள்.
இது செய்கிறது.
கைஸ், இது கண்டிப்பாக மதிப்பில் இருந்தது.
சில சிப்ஸ்கள் தரலாமா?
நான் மீண்டும் சியால்கிறேன். இனிப்பு பாட்கள் இல்ல. வாவ், இது ஒரு பிரபலமான ஊக்கம். மன்னிக்கவும் ஐயா, உங்க பைகளை பார்க்கலாமா?
ஓ, என்ன வாடை! தயவு செய்து உள்ள வாருங்கள். நன்றி. வணக்கம் பெண்களா, நான் இங்கே உட்கார்கிறேன். வாந்தி இழுக்கும் கால் மோசையை அகற்றலாம்.
அப்ப சோய்து.
ஆமாம், இந்த சுவையான இனிப்புகள்
பார்க்கலாம். ஓ, என் தலை வலிக்கிறது. பலகையை படியுங்கள். எல்லா உணவையும் ஒப்படைத்து உள்ளே செல்லுங்கள். ஓ, இந்த வலி சகிக்க முடியாதது. நான் மருத்துவரின் உதவி தேவை என நினைக்கிறேன். ஓ, இல்லையே. வாவ், அது மருத்துவர். வணக்கம். ஐயோ டாக்டர், எனக்கு உதவுங்கள். எனக்கு தாங்க முடியாத தலைவலி இருக்கிறது. ஓ ஐயா, சரி, நான் பார்ப்பேன். ஆனால் என்கிட்ட கட்ல மட்டும்தான் இருக்கு. அவனுக்கு என்ன கொடுப்பது? சரி, ஸ்கிட்டில்ஸ். தயவு செய்து மேய்க்கவும், வாசனை வலியை குறைக்கணும்.
ஓ, நன்றி மிகவும்.
போது
ஒரு நிமிஷம், என்ன இது?
இது மிகவும் இனிமையாக உள்ளது.
நமது முன்னர்
ஸ்கிட்டில்ஸ். நீங்கள் மருத்துவர் அல்லவே இல்லை.
ஓ, எனக்கு செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கின்றன.
இதை கேலி தேவையில்லை.
நான் மீண்டும் தோல்வியடைந்தேன்.
மீண்டும் சொல்கிறேன், எல்லாவற்றையும் கொடுத்து விடுங்கள்.
ஓ இல்லையா, இனிப்பு இல்லை. நான் என்ன செய்ய வேண்டும்?
அவையா.
முட்டைகள், ஆய்ந்த அறிவு, ஒரு சிந்தை. இப்போது நான் சாக்லேட் முட்டைகளை சாதாரண முட்டைகளாக மாற்றப் போகிறேன். முட்டைகள் எல்லாவற்றையும் கட்டுகளிலிருந்து அகற்றுவோம். இப்போது எனக்கு தேவை இருக்கிறது ஒரு வெள்ளை சாக்லேட் பேர்டு. வாங்க போகலாம்.
அதை தொடங்கு. எல்லாம் உருகிவிட்டது.
மற்றும் ஆழமான விளம்பரம்.
முடிந்தது. பனை கூடை தயார் செய்கிறேன். அழுக்காகாமல் இருக்க தடிக்கோல் பயன்படுத்துவேன்.
அருமை, இத போனா போகலாம்.
சரியாக உள்ளது. இப்போது சொந்த வீச்சுகளை மறைக்கிறேன். அவை உண்மையானது போல் உள்ளன. விவசாயியின் உடை என் தோற்றத்தை முடிக்க உதவும். நல்லா போகலாம்.
வணக்கம் தம்பி, நீ என் கூடை பகிர்ந்து கொள்ளலாம், எனக்கு பிரச்சனை இல்லை.
ஏய், மன்னிக்கவும், ஆனால் நான் இனி யாரல்ல.
பிரச்சனை இல்லையா?
ஒரு ஸ்பேஸ் பாஸ் பீட்சாவா?
வணக்கம். சரி சரி, பார்க்கலாம். எல்லாம் நன்றா உள்ளது. சரி, உள்ள வாருங்கள். நன்றி. முதன்மையானது பதக்கத்தை களைவதை மறக்காமல் இருப்பதுதான். ஆஹா, சரி, பிளானில் இருக்கிறேன். இப்போது நீங்கள் இனிப்புகளை சுவைப்பதற்கு அனுமதிக்கிறேன். எவ்வளவு சுவையாக இருக்கிறது! அஃப், எவ்வளவு சுவையாக இருக்கிறது! எதுவாம்? இது வெறும் சாதாரண முட்டை.
அந்த எல்லா பாம்பு போன்ற கல்லீரல்கள்.
மிட்டாய் இல்லை. இந்த பலகையை யாருக்காக தொங்கவிட்டுள்ளனர்? இங்கே வா, உள்ளே வா.
ஓ சரி. ஓ இல்ல,
நாம் என்ன செய்யலாம்? எனக்கு ஒரு யோசனை உள்ளதே.
எனக்கு சுவைக்க முடியவில்லை.
ஸ்டேசி, என்னை பின்தொடருங்கள்.
இப்போது நாங்கள் சந்தையை மறைத்து வலி வைத்து தொடங்கலாம்.
கருவிகள் இல்ல.
அது என்ன?
வலிமைகளை உருவாக்குவேன்.
சரியா?
காண்டி, நீ ஒரு விஞ்ஞானி. என் துறை.
நான் துளிப்பான் புழுக்களை என்னுடைய தம்பராமில் மறைக்கப் போகிறேன்.
ஆச்சாம்போ.
நம்ம அவர்களை விமானத்தில் ஏற்றுவோம்.
சரி,
வாருங்கள்.
பூசிக்காதே, உள்ள வாங்க.
மதிய வணக்கம் மகளிரே. உங்க பாஸ்போர்ட். ஏன் உங்களிடம் இசை கருவிகள் உள்ளன? நீங்க வாசிக்கிறீங்களா?
இல்ல.
ஓ வா, எனக்கு இசை பிடிக்கும். வாசிக்கலாம். என்னால் எச்சரிக்கை என்ன? ஓ வா, இது என்ன சுருட்டுகளுடன்? அது பச அப்படியே உள்ளாண்டும். டாம்பரின் என்னிடம் கொடு. ஓ, இங்கே என்ன இருக்கு? புளிக்கும் புழுக்கள். இங்கே இருந்து சீக்கிரம் போ. உங்களுக்கு ஜாஜானோ சவால் பிடிச்சதா? புதிய வீடியோக்களை தவறவிடாமல் விரைவில் சந்தா சேகரியுங்கள். பை பெண்களே, பிறகு சந்திப்போம்.